ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது குஜராத் மற்றும் எஸ்ஆர்ஹெச் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டியில் தற்போது பார்த்தீங்கன்னா குஜராத் அணி கேப்டனான சுப்மன் கில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரன் அவுட் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்காக தற்போது பாகிஸ்தான் அணி முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது ஐபிஎல் கமிட்டியை கடுமையாக விமர்சனம் செய்து அவங்க சுப்மன் கில் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இந்த ஐபிஎல் தொடரின் ஐம்பத்தி ஒன்றாவது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா குஜராத் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த இரண்டு அணிகளும் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கேப்டனான பேட் கமின்ஸ் முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி துவக்க ஆட்டக்காரர்களாக குஜராத் அணிக்காக சாய் சுதர்ஷன் மற்றும் சுப்மன் கில் இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. முதல் ஓவரிலிருந்தே அதிரடியாக பவுண்டரிகளை விளாசி தள்ளின இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரன் குவிப்பதில் அதிகமாக ஆர்வம் காட்டினாங்க. அதுலேயும் குறிப்பாக சாய் சுதர்சன் அவர்கள் ஷமி அவர்களுடைய ஒரே ஓவரில் ஐந்து பவுண்டரிகளை விளாசினாங்க. இருபத்தி மூணு பந்துகளில் ஒன்பது பவுண்டரிகளோடு நாற்பத்தி எட்டு ரன்களை குவிச்ச சாய் சுதர்சன் ஜீசன் அன்சாரி அப்படின்றவருடைய பந்து வீச்சில் கேட்ச் ஆகி அவுட் ஆனாங்க. அதற்கு பிறகு சுப்மன் கில் அவர்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு பந்துகளில் பத்து பவுண்டரி இரண்டு சிக்ஸர்களோடு எழுபத்தி ஆறு ரன்களை குவிச்சிருந்த நிலைமையில் அவங்க ஹென்ரி கிளாசன் அவர்களால் வித்தியாசமான முறையில் ரன் அவுட் ஆகி அவங்க வெளியில் அனுப்பப்பட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அதாவது சுப்மன் கில் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கர் எண்டில் இருந்தபோது ஜோஸ் பட்லர் அவர்கள் ஃபைன் லெக் திசையில் அடித்த ஒரு பந்தை ஃபீல்டர் எடுத்து த்ரோ பண்ணாங்க. அக்சர் பட்டேல் எறிந்த அந்த ஒரு த்ரோவை பார்த்தீங்கன்னா கிளாசன் dhoni அவர்களுடைய ஸ்டைலில் தன்னுடைய கீப்பர் க்ளவ்வை யூஸ் பண்ணி ஒரு ரன் அவுட் பண்ணாங்க. அவங்க கீப்பர் க்ளவ்வை யூஸ் பண்ணி கையை உள்ளே விட்ட போது அவருடைய க்ளவ்வில் அந்த பால் அடித்து ஸ்டெம்பை கடந்து போணுச்சு. ஆனால் இந்த ரன் அவுட்டில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விஷயம் என்ன அப்படின்னா, கிளாசன் அவர்கள் இந்த ஒரு ரன் அவுட்டை செய்யும் போது பந்து ஸ்டெம்பில் அடிச்சுதா, அப்படி இல்லைன்னா கிளாசன் அவர்களுடைய க்ளவ் வந்து ஸ்டெம்பில் பட்டு அதன் மூலமாக வந்து பெயில்ஸ் கீழே விழுந்துச்சா அப்படிங்கிறதா மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு. வீடியோவில் ஒரு சைட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பால் ஸ்டெம்பில் படாததன் மாதிரியும் கிளாசன் அவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய க்ளவ் ஸ்டெம்பில் பட்டதன் காரணத்தினால பைல்ஸ் கீழே விழுந்து அது ரன் அவுட்டை கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னும் ஒரு ஆங்கிளில் தெரிஞ்சுது. மற்றொரு ஆங்கிளில் பால் ஸ்டெம்பில் அடிப்பது போல் தெரிஞ்சுது. ஆனால் ஃபோர்த் அம்பையருடைய கவனத்துக்கு போன இது பார்த்தீங்கன்னா அவுட் அப்படின்னு டிசிஷன் வழங்கப்பட்டுச்சு. இதனால் ரொம்பவே விரக்தி அடைந்த சுப்மன் கில் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகி வெளியில் போனதுக்கப்புறம் பவுண்டரி லைனில் அவங்க தேர்ட் அம்பையரோடு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. இது வந்து எந்த முறையில் நீங்கள் வந்து அவுட் கொடுத்தீங்க அப்படின்னு அவங்க கடுமையாக வாக்குவாதம் பண்ணாங்க. அதற்கு பிறகு அவங்கள சமாதானம் பண்ணாங்க. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த பாகிஸ்தான் cricket கமிட்டியே வந்து குறை சொல்லுவாங்க. ஆனால் ஐபிஎல் போன்ற ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டில் இது மாதிரியான ஒரு ரன் அவுட்டை தற்போது கொடுத்திருப்பது ரொம்பவே ஒரு அநியாயமான விஷயம். நல்ல ஃபார்மில் விளையாண்டு கொண்டிருந்த சுப்மன் கில்ல இப்படி ஒரு மோசமான டிசிஷன் மூலமாக அவுட் கொடுத்தது எந்த விதத்திலுமே நியாயம் கிடையாது அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் அவர்கள் பேசியிருக்காங்க. இது போன்ற முக்கியமான தொடர்களில் முக்கியமான ஆட்டத்தில் ஒரு ரன் அவுட் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நமக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் நடுவர்கள் மிகவும் தீர ஆராய்ந்து இதற்காக நேரத்தை ஒதுக்கி ஒரு நல்ல டிசிஷனை வந்து கொடுக்க வேண்டும். இது ரொம்பவே ஒரு பேடான டிசிஷன் அப்படின்னு தற்போது ஐபிஎல் கமிட்டியை கடுமையாக விமர்சனம் பண்ணி சுப்மன் கில் அவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க சோயப் அக்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.